நேபாளத்தில் அமைதி திரும்ப வேண்டி இந்தியாவில் பிரபல மணல் சிற்ப கலைஞர் சுதர்சன் பட்நாயக் ஒடிசா மாநிலம் புரி கடற்கரையில் மணல் சிற்பம் ஒன்றை வடிவமைத்துள்ளார். நேபாளத்தில் அமைதி திரும்புவதற்காக பிரார்த்தனை செய்வதாக அந்த சிற்பத்தில் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
டெல்லியிலிருந்து புறப்பட இருந்த ஏர் இந்தியா விமானத்தில் தொழில்நுட்ப கோளாறு கண்டுபிடிக்கப்பட்டதால் பயணிகள் அனைவரும் இறக்கிவிடப்பட்டனர். சிங்கப்பூர் நோக்கி செல்ல இருந்த விமானத்தில் குளிர்சாதன வசதி மற்றும் மின் சேவையில் கோளாறு கண்டறியப்பட்டது. அதனை சரி செய்யும் பணி தொடர்ந்ததால் பயணிகள் சுமார் இரண்டு மணி நேரம் விமானத்தில் காத்திருக்க வைக்கப்பட்டனர். இருப்பினும் சரி செய்ய முடியாததால் பயணிகள் அனைவரும் இறக்கிவிடப்பட்டதால் கடும் சிரமத்தை எதிர்கொண்டனர். கர்நாடக மாநிலம் எலக்ட்ரானிக் சிட்டி பகுதியில் கொட்டிய கனமழையால் சாலைகளில் குளம் போல் தண்ணீர் தேங்கியது. இதனால் வாகன ஓட்டிகள் சிரமத்திற்கு ஆளாகினர்.
My God! Oh! Oh my God!
சாலையில் நான்கு அடிக்கு மேல் மழைநீர் தேங்கியதால் வாகனங்கள் மெல்ல மெல்ல ஊர்ந்து சென்றன.
மதுரை மாநகரில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கொட்டிய மழையால் சாலைகள் வெள்ளக்காடாகின. கோரிப்பாளையம் மேம்பாலத்தின் கீழே மழைநீர் குளம் போல் தேங்கியதால் வாகன ஓட்டிகள் சிரமத்திற்கு ஆளாகினர். கீழவெளி வீதி, காமராஜர் சாலை, சிம்மக்கல் சாலையிலும் மழைநீர் தேங்கியதால் வாகனங்கள் ஊர்ந்து சென்றன. திருப்பூர் மாவட்டம் உடுமலையில் எடப்பாடி பழனிசாமியின் பிரச்சாரத்திற்காக அழைத்து வரப்பட்ட பெண்கள் சிலர் சில்வர் குடத்திற்காக சண்டையிட்ட காட்சி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. முறையான ஏற்பாடு இல்லாததால் ஒருவரிடமிருந்து மற்றொருவர் சில்வர் குடத்தை பிடுங்கிச் செல்லும் நிலை ஏற்பட்டது. வந்தவாசியை அடுத்த தென்வணங்கம்பாடி கிராமத்தில் ஆறு மாதங்களாக குடிநீர் விநியோகம் செய்யப்படாததை கண்டித்து கிராம மக்கள் காலி குடங்களுடன் மறியலில் ஈடுபட்டனர். பலகட்ட பேச்சுவார்த்தை தோல்வியடைந்த நிலையில் கிராமத்தில் குடிநீர் விநியோகம் செய்யப்பட்ட பிறகே எட்டு மணி நேர போராட்டத்தை கிராம மக்கள் கைவிட்டனர். சென்னை பெரம்பூர் பகுதியில் செல்போன் பறிப்பில் ஈடுபட்ட இளைஞர்களை பிடிக்கச் சென்ற காவலரை இளைஞர்கள் தாக்கியதால் பரபரப்பு நிலவியது.
புளியந்தோப்பைச் சேர்ந்த ஹர்ஷத், சல்மான் பாஷா ஆகிய இருவரை கைது செய்த போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பொள்ளாச்சியில் விவசாயிகளுடன் எடப்பாடி பழனிசாமி கலந்துரையாடிய போது முந்தைய ஆட்சியில் கள் இறக்க அனுமதி அளிக்காதது ஏன் என விவசாயி ஒருவர் ஆவேசமாக கேள்வி எழுப்பியதால் பரபரப்பு நிலவியது. தேமுதிக தொடங்கப்பட்டு இருபத்தி ஓரு ஆண்டுகள் நிறைவடைந்ததையொட்டி வேதாரண்யம் மீனவர்கள் நடுக்கடலில் அக்கட்சியின் கொடியை பறக்கவிட்டு தங்களது பற்றை வெளிப்படுத்தினர். நடுக்கடலில் தேமுதிக கொடி பறக்கவிடப்பட்ட இந்த காட்சி வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. கோவை தொண்டாமுத்தூர் பகுதிகளில் விளைநிலங்களை சேதப்படுத்தும் ரோலக்ஸ் என்ற காட்டு யானையை விரட்ட மேலும் ஒரு கும்கி யானை வரவழைக்கப்பட்டது. ஏற்கனவே இரு கும்கி யானைகள் வரவழைக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது கபில்தேவ் என்ற யானையும் வரவழைக்கப்பட்டுள்ளது.
திருப்பூர் மாவட்டம் வெள்ளக்கோவிலில் பாசமாக வளர்த்த கருப்பன் காளையின் எட்டாம் ஆண்டு நினைவு நாளையொட்டி குடும்பத்துடன் சேர்ந்து பொங்கல் வைத்து வழிபட்டது கவனத்தை ஈர்த்துள்ளது. சோமசுந்தரம் என்ற விவசாயி கருப்பன் என்ற காளையை பதினோரு ஆண்டுகளாக பாசத்தோடு வளர்த்து வந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் உடல்நலக் குறைவால் உயிரிழந்தது.
சென்னை வடபழனியில் உள்ள வணிக வளாகத்தில் தீத்தடுப்பு ஒத்திகை நடைபெற்றது. தீ விபத்து ஏற்பட்டால் வணிக வளாகத்தில் சிக்கியவர்களை எப்படி மீட்பது, முதலுதவி அளிப்பது எப்படி என தீயணைப்பு வீரர்கள் தத்ரூபமாக நடித்து காட்டி விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.